ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் 58. ஒரு முறை திரு சிவசேனாதிபதி அவர்களும் ஆன்மீகத்தில் பெரும் ஈடுபாடு கொண்ட ஒரு சகோதரியையும் அழைத்து கொண்டு டாக்டர் நடராஜனையா தோட்டத்திற்கு பாட்டியை தரிசிக்க வந்தார். தோட்டத்திற்கு வெளியே காலையில் சில பக்தர்கள் நாம் பாட்டி செய்த லீலை ஒன்றை பற்றி பேசிக்கொண்டு இருந்தார்கள். அது என்ன லீலை எனில், வழக்கறிஞர் ஒருவர் பாட்டியை சேவிக்க வந்திருக்கிறார். அவ்வழக்கறிஞர் தலையில் முடி இல்லாமல் வழுக்கையாக சில பகுதிகள் இருந்தது. பாட்டி அந்த வழக்கறிஞரின் தலையை பிடித்து தான் மென்று கொண்டிருந்த புகையிலையை முடியில்லாத வளராத பகுதிகளில் துப்பிவிட்டார். சில நாட்களில் சொட்டை விழுந்த அந்த வழக்கறிஞர் தலையில் முடி வளர ஆரம்பித்திருக்கிறது. இந்த லீலையை அந்த பக்தர்கள் சொல்ல சொல்ல திரு சிவசேனாதிபதி அவர்களும் அவரது சகோதரியும் கேட்டு ஆச்சரியமடைந்தார்கள். அந்த கணம் அச்சகோதரியின் மனதில் என்ன நினைத்தாரோ என்று நமக்கெல்லாம் தெரியவில்லை. ஆனால் பாட்டி அச்சகோதரியை பார்த்து சற்று ஆவேசத்துடன், ஏண்டி நான் துப்புனா மண்ணிலேயே முளைக்கும், தலையில முளைக்காதா? நீ என்னையே சந்தேகப்படுறியா ஏண்டி என்று கேட்டதோடு மட்டுமில்லாமல் நன்றாக திட்டி திருத்தி விட்டார்கள் அச்சகோதரியை. சிறிது நேரம் கழித்து இருவரும் பாட்டியிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு வெளியேறும் போது அச்சகோதரி திரு சிவசேனாதிபதி அவர்களிடம், நான் சந்தேகப்பட்டது உண்மைதான் அண்ணா, அதை எப்படி துப்புனா முடி வழுக்கையில வளரும் என நினைச்சுக்கிட்டு பாட்டியை சந்தேகப்பட்டுட்டேன். ஆனா அது நான் தோட்டத்துக்கு வெளியே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன், அது எப்படி பாட்டிக்கு தெரியும் என்று மிரண்டு போய் திரு சிவசேனாதிபதியிடம் கூறியிருக்கிறார். பாட்டி நினைத்தாலே நடக்கும், துப்பினால் நடக்காதா என்ன? இன்று பாட்டியின் பக்தர்கள் பாட்டிக்கு துண்டு புகையிலையை அவரது சமாதி கோவிலில் படைத்து வழிபட்டு வேண்டும் வரத்தை பெற்றுச் சென்று கொண்டிருக்கின்றனர். அச்சமாதி கோவிலில் பல்வேறு லீலைகள் அற்புதங்கள் பல்லாயிரம் மடங்காக நடந்து வருகிறது இன்று வரை. பல்வேறு கர்மாக்கள் கழியவே பாட்டி இவ்வாறு நம்முடன் நடந்து கொள்கிறார்கள் என இவ்விருவர் மட்டுமல்ல, நாமும் இந்த லீலாமிர்தம் மூலம் அறிந்து தெளிவோம். ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.